கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே யாரெல்லாமோ நம்மோடு கூட துணை நிற்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆபத்து காலத்திலே, வேதனை நிறைந்த நாட்களிலே, துன்பம் நிறைந்த நாட்களிலே நம்மோடு கூட யாராவது ஒருவர் துணை நின்றால் நன்றாக இருக்குமே நாம் நினைத்து அநேக முறை நாம் வருந்தி இருக்கிறோம், வேதனைப்பட்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? இன்றைக்கு யார் நம்மோடு கூட துணை நிற்க வேண்டும் என்பதை வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுவோம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, கர்த்தரோ எனக்கு துணையாக நின்றார். அன்பான தெய்வ பிள்ளையை, இந்த உலகத்தில் எத்தனை பேர் துணை நின்றாலும் உனக்கு கர்த்தருடைய துணை இருக்குமானால் சகலமும் நன்மையாகவே மாறும். அவர் நம்மோடு கூட இருக்கிற காரியத்தை எல்லாவற்றையும் வெற்றி சிறக்க செய்வார். அவர் நம்மோடு கூட நிற்பது, நம்மோடு கூட நடப்பது, நம்மோடு கூட வாழ்வதும் ஒரு பெரிய கிருபை. ஆகவே அவன் சொல்லுகிற காரியம் என்ன? கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை நிற்கிறீர் என்று சொல்லுகிறான். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் துணை நிற்க காரணம் என்ன என்று சொன்னால், நாம் பார்க்கிறோம் கொலோசியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது அவர் இடைவிடாமல் ஜெபித்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் இடைவிடாமல் ஜெபிக்கிறார்களோ, காலை முதல் மாலை வரைக்கும் தேவனோடு நல்ல உறவு இருக்கிறதோ, அவனுக்கு கர்த்தர் துணை நிற்கிறார். அவன் துணை நின்று காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவப்பிள்ளை, இந்த காலை வேளையில நீ கர்த்தர் உனக்கு துணை நிற்க வேண்டுமானால் உன்னுடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீ ஜெபத்தில் எவ்வளவு நிலைத்திருக்கிறாய்? தேவனோடு கூட நின்று கர்த்தரோடு நின்கிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்குமானால் தேவனை கனப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறவர். உனக்கு அவர் துணை நின்றால் போதும், சகலம் வெற்றியாக மாறும். தேவன் நமக்கு துணையாக நிற்க வேண்டுமானால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, நீ இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெபத்திலே நீ ஊக்கமாய் ஜெபித்தாயனால் வேதம் சொல்லுது, கர்த்தர் உனக்கு துணை நிற்பார். ஆண்டவர் உனக்கு துணை நின்றால் சகலமும் நன்மையாக மாறும். தேவனுடைய பிள்ளை, இரண்டாவதாய் கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட துணையாக இருக்க வேண்டுமானால் வேதம் சொல்லுது, அவன் கிறிஸ்துவுக்காக அனைத்தும் நஷ்டமாக எண்ணினான். கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் அவன் நஷ்டமாக எண்ணினான். பிலிப்பியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அநேக காரியங்களை கர்த்தர் செய்திருந்தார்.
மேலே நாம் பார்த்தோமானால் அவன் சொல்லக்கூடிய காரியம் என்ன? மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையா இருக்க நினைத்தானால் நான் அதிகமாக எப்படி செய்யலாம்? நான் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். ஆகிலும் அவன் சொல்லுகிறான், எனக்கு லாபமாக இருந்தவைகள். மேலே எல்லாமே அவனுக்கு லாபமாக இருந்தது கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக. அவனை குறித்து அவன் சொல்லக்கூடிய காரியம் அதுதான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, கிறிஸ்துவை சந்திக்கும் வரை அவனுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருந்ததானால் அவன் சொல்லுகிறான், ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்தவைகள், இந்த உலகத்தில் எனக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக நான் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணினேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த உலகத்தில் எத்தனை பெரிய ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் இருந்தாலும் அது உன்னை விட்டு கடந்து போய்விடும். ஆனால் கிறிஸ்துவுக்காக படுகிற பாடுகள் தான் உன்னை நிலைத்திருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில இந்த தேவனாகிய கர்த்தனை அறிந்திருக்கிறாயா? வேதம் சொல்லுகிற பிரகாரமாக அவன் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் விட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நீ மேன்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறாய் இந்த காலையில? பணமா, பொருளா, சொத்தா, சுகமா, அழகா, இந்த உலகத்திலே பெற்றுக்கொண்ட எதுவுமே தேவராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. ஆனால் கிறிஸ்துவுக்காக நீ செய்கிற காரியங்கள், நீ கிறிஸ்துவுக்காக படுகிற பாடுகள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வருவதை குறித்து வாசிக்கிறோம். இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, உமக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உனக்கு நீ இன்னைக்கு இருக்குமானால் கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவின் நிமித்தமாக அவனை அனைத்தும் அவன் குப்பையாக நஷ்டமாக எண்ணினான். இன்றைக்கு உன்னுடைய அனுபவம் என்ன? இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்க தெய்வ ஜனமே, உன்னுடைய அனுபவம் என்ன? கிறிஸ்துவுக்காக நீ எதை விட்டிருக்கிறாய்? எதை கர்த்தருக்காக நீ இழந்திருக்கிறாய்? இந்த காலையில சொல்லுவோம், ஆண்டவரே, உமக்காக நான் எதையும் இழக்க ஆயத்தம். உன்னுடைய தீர்மானம் அப்படி இருந்தால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்தி இந்த நாளிலே உன்னை மகிமைப்படுத்துவார். கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய நாமத்தினாலே கடந்து வருகிறோம். இந்த கிருபையும் இரக்கத்தையும் எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்களும் கூட உமக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறோம் ஐயா. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை நிற்க வேண்டுமானால் நாங்கள் இரவு பகலாக ஜெபிக்க எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மனவாஞ்சியை தாரும் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவருடைய குடும்பங்களே இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை செய்வீராக. ஆசீர்வதியும், மகிமைப்படுத்தும், பாதுகாத்தலும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.